அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையாக உங்களுக்கு நல்ல ஒரு ரோட்டு வசதியோட ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம கோணம் பக்கத்தில் பழவிளை Kamarajar Polytechnic இருக்குது, சாரி காலேஜ் இருக்குது. காலேஜ் பக்கத்தில் பழவிளை காலேஜ், காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. என்ன இருக்குது பார்த்துருங்க. ரெண்டு கோழி ஃபஸ்ட்டில் கோழி பண்ண வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் தான் ரோடோடு இருக்குது, ரோட்டு வசதியோடு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு மூணரை லட்சம் கேட்குறாங்க. ஆனால் இங்கே விலை உண்டு. அறுபத்தி ஆறு சென்ட் இந்த வீட்டோட சேர்த்து தான் உங்களுக்கு. அப்படியே ரோடு இந்த எள்ளு மாதிரி வரும் பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்சம், அறுபத்தாறு சென்ட் இருக்குது. அருமையான ஒரு இடம், அறுபத்தாறு சென்ட்டு, நல்ல ஒரு ரோட்டு வசதியோடு இருக்குது பாருங்கள். இதுதான். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. பாருங்கள், அறுபத்தாறு சென்ட் உங்களுக்கு எள்ளு மாடலில் உங்களுக்கு ரோடு, அறுபத்தி ஆறு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்சம். யாருக்காவது வாங்கணுன்னா அந்த லிங்கில் உள்ள நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், தோப்பு வாங்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க. ஓகே.